குரோம்பேட்டையில் போக்குவரத்து காவலர்கள் தலைக்கவசம் குறித்து வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்காமல் அதற்கு பதிலாக தலைக்கவசம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தாம்பரம் மாநகர ஆணையரகம் சார்பில் நோ ஹெல்மெட் நோ ரைட் என்ற தலைப்பில் பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் குரோம்பேட்டை போக்குவரத்து போலீசார் மற்றும் டாக்டர் குமார்ஸ் மருத்துவர்கள் இணைந்து சாலைகளில் ஹெல்மெட் இல்லாமல் வாகனங்கள் ஓட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஹெல்மெட் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்காமல் அதற்கு பதிலாக போக்குவரத்து குறித்து உதவி ஆய்வாளர் இளையராஜா தலைமையில் போக்குவரத்து காவலர்கள் இணைந்து ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர வாகனத்தை இயக்கக்கூடாது போன்ற போக்குவரத்து விதிமுறைகளை எடுத்துக் கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் அதனைத் தொடர்ந்து தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவலர்கள் ரோஜாப்பூ மற்றும் இனிப்பு வழங்கி பாராட்டினர். உடன் நிகழ்ச்சியில் குரோம்பேட்டை போக்குவரத்து காவலர்கள் அலாவுதீன், சிவ ஆனந்தன், அருண், ரமணன், கோபிநாத், தேவகி, ஜஸ்மின், டாக்டர் குமார்ஸ், மருத்துவர் சரவணகுமார் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இருக்கிறாங்க, எங்களை நம்பி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உங்க சேஃப்டிக்காக ஹெல்மெட் போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா முதல்ல தலையில அடிபட்டதுனால தான் உயிரிழப்பு ஏற்படுகிறது. அதனால எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றப்படாம போகுது. வேற எங்க அடிபட்டாலும் காப்பாத்திடலாம், தலையில அடிபட்டா காப்பாற்ற முடியாது. கண்டிப்பாக ஹெல்மெட் போடணும். ஹெல்மெட் போட்டா தலை வலிக்குது, காது அடைக்குது, கழுத்து வலிக்குது, இதெல்லாம் தேவையில்லை. ஹெல்மெட் போடுறது உடம்புக்கு கெடுதல் கிடையாது. கண்டிப்பாக ஒவ்வொருவரும் ஹெல்மெட் போட வேண்டும். போடுறதுனால உடம்புக்கோ வேற எந்த பாகங்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது.
இருக்கக்கூடிய ஒரே ஜென்மம் மனித ஜென்மம். இந்த ஜென்மத்துல ஊன் குருடு செவிடு நீக்கி பெருத்தல் அரிதுன்றான். அத்தனையும் கடவுள் வந்து இயற்கையாவே நம்மளுக்கு எல்லா உறுப்பு உறுப்புகளையும் நல்ல மாதிரி படைச்சிருக்கான். நாம ஏன் அதை பாழ் பண்ணிக்கிறோம்? புரியுதுங்களா? அதனால வருங்காலங்கள்ல ஃபியூச்சர்ல பல வருஷமா கவர்மெண்ட்டும் சொல்லுது, போலீஸும் சொல்லுது, பப்ளிக்கில் உள்ள ஆர்கனைஸும் சொல்றாங்க. அவங்களும் வந்து அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுதான் உங்களுக்கு வந்து சொல்ற அறிவுரையா எடுத்துக்கிறாங்க. Thank you.
நல்லா போடு, பார்க்க வேண்டாம், அப்படியே போட்டுங்க.
இருந்து நோ ஹெல்மெட் நோ ரைடு அப்படிங்கிறது வந்து ஒரு இது வந்து அமல்படுத்திருக்காங்க. அதாவது யாருமே ஹெல்மெட் இல்லாம டிரைவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா அதிகமான வந்து ஆக்சிடென்ட் நடந்து நான் எப்படி டெத் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு ஹெல்மெட் போடாதனால தான். அதனால நம்ம வீட்டில் உள்ளவங்க அண்ணன் தம்பி யாரா இருந்தாலும் சரிதான், வீட்டில் ஹெல்மெட்டை வந்து கம்பல்சரி எடுத்துட்டு போக சொல்லுங்க. அதே மாதிரி கார் ஓட்டினா சீட் பெல்ட் கம்பல்சரியா போடணும். அப்புறம் வந்து ஆக்சிடென்ட் ஆகிற ஆக்சிடென்ட்ல இறந்தவங்க தான் அதிக பேர். அதனால டாக்டர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஹெல்மெட்ல ஹெட் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அவங்களோட உயிரை காப்பாத்துறது நம்மளுடைய சிரமமா இருக்குது. அதனால வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டை வந்து இது பண்ணுங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கன்னு சொன்னதுனால தான் இப்போ உங்களெல்லாம் நிப்பாட்டி இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. நீங்களும் உங்க வீட்டில் உள்ள அண்ணன் தம்பி, வீட்டில் உள்ள அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சொல்லுங்க. அதாவது ஹெல்மெட் மஸ்ட். ஆனா நம்ம வெஹிக்கிள் செக் பண்ணும்போது கேட்டாங்க என்ன சொல்றாங்க, நான் பக்கத்துல தானே இருந்து வர்றேன் அப்படிங்கிற காரணத்தை சொல்லாதீங்க. ஏன்னா கம்பல்சரி இல்லாம வாகனத்தை ஓட்டலாம், டிராபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸ் இல்லாம வாகனத்தை ஓட்டுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நின்னுக்கு ரொம்ப thanks.